இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, இன்றைக்கு வந்து நாங்கள் வசந்தை வந்து Prank செய்ய போகிறோம். ஹலோ,
ஓ சொல்லுங்க.
எங்கே நிற்கிற ஏதோ வந்து எனக்கு வந்து பான் வச்சு தந்தது வசந்த். அந்த கோபம் கொஞ்சம் இருக்குது. வசந்த் என்ன பேசுதோ எது பேசுதோ ஐயோ அப்போ கட் பண்ணுறான்னாலும் கட் பண்ணாத.
நான் கட் பண்ணுவேன். தண்ணியை ஊத்து, கொஞ்சம் தண்ணியை.
வணக்கம், நான் அனு, நீங்கள் ஏஜ். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன இந்த குட்டி, இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கு வந்து நாங்கள் வசந்தை வந்து Prank செய்ய போகிறோம். அப்போ வசந்த் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல நித்திரை கொள்ளுது. ஆனால் இனிமே எனக்கு வந்து இன்றைக்கு வசந்தை வந்து Prank பண்ணி வீடியோ எடுக்கிற விருப்பம் இல்லாத தான் இருக்குது. என்ன வசந்த உடம்பு இல்லை கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிள்ளையாக இருக்குது. அப்போ என்ன செய்யறது, எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி கொண்டே இருந்தேன் நான். ஆனாலும் நான் சொன்ன அந்த லவர்ஸ் டே வந்து எனக்கு வந்து பான் வச்சு தந்தது வசந்த். அந்த கோபம் கொஞ்சம் இருக்குது என்ன எனக்கு பான் வச்சு தந்தது கோபத்தில். அப்போ இன்றைக்கு வந்து வசந்த ஒரு Prank செய்வோம் இருந்தேன் நான். அப்போ என்ன செய்வோம் யோசிச்சு கொண்டிருக்கோம். வசந்த் வந்து நேற்று உண்மையாகவே நித்திரக்குள்ளவே இல்லை. நிறைய நேரமாக வந்து வசந்த் முழிப்பிருந்தது. ஏன்னா தம்பி குட்டி நித்திரக்குள்ள 12 மணி ஆச்சு. அவரோட இடையில நித்திர கொண்டு ஒழும்பி பிறகு விளையாடி கொண்டிருந்தவர். அப்போ வசந்தம் ஒரு படம் பார்த்து கொண்டிருந்தது. வசந்தம் அடிக்கடி வெளியில் போய் உள்ளுக்கு வர நின்று கொண்டு இருந்துச்சு. அப்போ நித்திரை கொஞ்சம் குறைவாக. ஆனால் இப்போ என்னென்றால் நல்ல நித்திரை கொள்ளுது வீட்டை கட்டிலுக்க. அப்போ ஒருக்கா சும்மாவே ரயில் பார்த்தேன் நான், வசந்த் ஒழுப்பி பார்த்தேன். வசந்த் ஒழும்புற பிளானை காணையில். அப்போ நானும் ஏஞ்சம்மாவையும் தான் இந்த பிளான் போட்டுனாங்களே ஏஞ்சம்மா. அப்போ ஏஞ்சம்மா கேட்டேன், அப்பாவுக்கு தண்ணியால் ஊற்றுவோம் ஏஞ்சம்மானா. ஏஞ்சம்மே என் அப்பாவுக்கு தண்ணியால் ஊற்ற வேண்டாம் வந்துச்சுது. என்ன ஏன் அப்படி சொன்ன நீ? பையம்மா பையம்மா. அப்போ ஏஞ்சம்மா வந்து அப்போ சரி அவளுக்கு கூட குளறி அழுத அழுமணி பயத்தில். அப்போ வசந்துக்கு வந்து நான் தண்ணியாலே மூத்தலை என்ன. அப்புறம் வசந்துக்கும் சில பல ராக நல்ல நித்திரையாக கொள்றாங்களுக்கு வந்து இப்படி செய்தாலும் பொருளா கடும் கோபம் வந்துடும். அதோட வசந்த் உண்மையாக சொன்னால் தன்னை எழுப்ப வேணாம்னு சொல்லி தான் நித்திரை கொள்ளுதார். வந்தாலும் எழுப்ப வேணாம், ஃபோன் வந்தாலும் ஆன்சர் பண்ணி அவன் என் அம்மாக்கள் யார் எடுத்தாலும் சொல்லி வெளியால் போட்டுன்னு சொல்லித்தான் சொன்னேன். வேறு ரெண்டு ஒழுப்பி தர வேணாம், தான் நித்திரை கொள்ள போகிறேன், தனக்கு தலை அடிக்குதுன்னு சொல்லிச்சுது. அப்போ சரியண்டி போட்டு இன்றைக்கு அப்போ இதை தான் சந்தர்ப்பம் வண்டி போட்டு நான் எங்களோட வீட்டை நின்று கொண்டு ஒரு Prank வீடியோ எடுப்போம் தான் இப்போ நானும் எஞ்சம்மாவும் பிளான் போட்டிருக்கிறோம். இந்த Prank வீடியோவிலேருந்து வசந்த் என்ன செய்யுதுன்றதை ஒரு கமரா இந்த ஃபோனை கொண்டு ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு தான் செட் பண்ண வச்சு செய்ய போகிறேன். ஒரு கேக்கு வசந்த் என்ன கொஞ்சம் கடுமாக பேசினாலும் நீங்கள் கோவிக்காதீங்க. ஏன்னா நித்திரையில் கிடக்குறாக்கள் அப்படி செய்தால் புலதானே அது. அப்போ என்னென்ன செய்யுதோ தெரியலை. ஒரு கப்பா அப்போ செய்வானா நீ அப்புறம் அம்மா சொல்லி கொடுப்பியோ, அம்மா தான் செய்த தனியன்று.
இல்லை.
அப்போ நீ தான் சேர்ந்து செய்தோம்னு சொல்லணும் என்ன? எஞ்சம்மாவும் வந்து வசந்தில் இன்னில் ஒரு பாசம் எஞ்சம்மாவுக்கு உண்மைதான். இந்த அம்மா பார்க்குற அடித்தா கூடி விடாது, அவ்வளோ ஒரு பாசம் எஞ்சம்மா வச்சிருக்குது. இப்போ நான் வசந்த் நல்லா நித்திர கொள்ளுது. வசந்த உள்ளுக்கு போய் ஒரு Prank ஒன்று செய்ய போகிறேன். இந்த Prank சீரியஸாகவே வசந்துக்கு தெரியாது. வாங்கோ இப்போ நாங்கள் கள்ளக்கிழவா போய் வசந்த இப்போ நித்திர ஓடுறான்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, ஏஞ்சம்மா தான் Prank வீடியோக்கு வாரேன் அப்பா Prank பண்ணுவோம்னு சொல்லி போட்டு ஏஞ்சம்மா சொல்லிச்சு. தான் வரையிலே அம்மான்னு சொல்லி போட்டு அச்சினாக்கள் வந்து அச்சினோட வந்து விளையாடி கொண்டு இருக்குது. அப்போ ஒன்றும் செய்யலாதானே சரி அண்டி போட்டு இப்போ எனக்கு வந்து அந்த அரைக்கா போய் பார்த்து நான் எங்கேயாவது செட் பண்ணி ஃபோன் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா சரி வரையில் எடுக்கலாமா கிடக்கு. அப்படி வைக்க கவுண்டு கொண்டு ஃபோன் விழுகுது. அப்போ இப்போ நான் வந்து ஜதுவுக்கு கால் பண்ணி கேட்க போகிறேன். ஜது எங்கே நிற்கிறேன் அவருக்கு வாடான்ட்டு. ஹலோ,
சொல்லுங்க.
எங்கே நிற்கிற ஜது?
லண்டன்ல.
முதேசி எங்கேடா நிற்கிற?
வீட்டா நிக்கிறேன்.
ஜது என்னண்டா வீடியோ இருக்கா வாரிய நேண்டிகிட்டே இருக்கான். ஒரு வீடியோ இல்லைடா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன அவசரமோ?
வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு தான் வேணுமடா.
நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். சரி வையம்மா.
குயிக்கா ஓடி வேணாம்,
நேற்று நல்ல குடிச்சிட்டு போறட்டும்.
சேத்துல குடிக்க வேண்டாம்பா, அகதிய நல்லது. இந்த நேரம் சாப்பிட்ட அப்படிதான்.
ஐயோ சரி வெள்ளம் வந்துடு.
ஓகே, எது வந்து வரேன்னு சொல்லியிருக்குது. இந்த எது வந்தால் தான் மடிவாக வந்து அந்த வீடியோவை வந்து எடுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஃபோனை கொண்டு பொம்மைக்கிட்ட அப்படி வச்சு வச்சு பார்க்குறேன். ஃபோன் தொக்கு தொக்கொண்டு கீழே கவழுது. மற்ற பெருசாக வசந்த இடம் வந்து தெரியாதான். இப்போ எது வந்த அப்புறம் வீடியோவை தொடருவோம். வந்துட்டேன், எதற்கு முடியும்?
அடுக்க ஒன்றுமே. இப்போ நான் அவசரமாக இடத்துக்கு போகணும் வந்தேன் தம்பி.
எங்கே போகிற
இப்போ அதான் ஜீவா கூடி வந்தேன் நான். சொல்லுங்க, கோலுக்கு மேலே கோல் வந்து இருக்குது.
ஜீவா வேண்டாம். ஜீவா வந்து எனக்கு சண்டை வேணும். ஜீவாவுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்குது. ஒன்று பண்ணுறேன், ஜூம் பண்ணுவேன் ஜீவா.
இந்த இன்னும் எந்த வீடியோ கூட வந்து நான் இன்னும் எடிட் பண்ணல வந்துட்டு இப்போ வசந்த நான் ஏதோ Prank எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்போ இப்போ இந்த அவசரமாக போகணும், கோல் வந்து கொண்டு இருக்கு எனக்கு.
பத்திய நேண்டி.
அப்போ ஜீவா படி நீ அப்போ ஜீவா நில்லு.
ஓ
ஜீவா நான் சொல்கிற மாதிரி எடு.
இல்லை, நான் அதே தான் இப்போ நான் கேட்டு வந்து இல்லைன்னு சொல்லேன். ஓடி வந்து நான் வந்துட்டு ஆனால் இப்போ இந்த ஃபோன் வந்து கோல் வந்துட்டே இருக்குது. அப்போ நான்
நான் 20 வருஷம்
சத்தம் போட மூதேவி.
அவசரத்தில் வந்துட்டு நான் ஒரு இடத்துக்கு வந்து போக வேண்டி இருக்குது. அப்போ அதனால் வந்துட்டு இப்போ ஜீவா வந்து கூட்டிட்டு வந்தால் இப்போ வந்து இந்த வீடியோ வந்து எடிட் பண்ண குறை.
வேறு மூதேவி. அப்போ
பார்த்தீங்களா, கோல் எடுத்து அந்த வந்து நான் வந்துட்டு ஆனால் வந்த இடத்துல வந்து மூதேசின்னு சொல்லி கிளைக்கிறாள் வந்து வேறு. ஆனால் பாருங்க வந்துட்டான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
என்னென்ன
மூதேசின்னு சொல்லி வந்துட்டேன்.
சரி போ, நீ போ.
அது சும்மா போகலான்னு சொல்லு.
ஓகே, அப்போ ஜீவா ஐயர் வந்து பாவம் அவன் வந்து அவன் கேட்டதுக்குனாங்க. அவன் வீடியோ இப்போ தான் அனுப்பியாக்கலாம் எடுத்து அவன் வீடியோ அப்போ எடிட் பண்ணுவான். மாமா அப்பா அவன் போகிறான். அப்போ என்னோட வந்து ஜீவா நிற்கிது. ஜீவா நான் குரங்கு வேலை பார்த்தாண்டா மண்டெல்லாம் குட்டு குட்டுன்னு குட்டு வந்தேன் தானே. அப்போ ஜீவா தான் இப்போ என்னோட வந்து வீடியோ எடுக்கும் போது ஜீவா அப்படின்னு எனக்கு பின்னால் வா சிரிச்சா என்ன உன்னை கொல்லுவேன்
ஆ ஏன்
இந்த ஜீவா திரும்ப திரும்ப சொல்கிறேன், எக்காரணம் கொண்டும் வசந்து என்ன பேசுதோ எது பேசுதோ ஜீவா போனை கட் பண்ணுறான்னாலும் கட் பண்ணாத அப்படியே எத்தனை மூலிகை கண்டு ஒழிச்சு நின்றுட்டு.
நான் கட் பண்ணுவேன்.
சரி எப்போ வா இப்படியே கொஞ்சம் காட்டுவோம் அப்படின்னு நம்புறாரு.
அடி விழுந்த ஐயா, அடி விழுந்த ஐயா.
என்ன ஒன்றும் இல்லாத நீ சிரிக்காமல் இருந்தாண்டா காணும். பேசாம அப்படி
போக்க நினைச்சு ஆயிட்டு.
அப்படியே அப்படியே வா.
நம்மளோட மாதிரியே தம்பி எனக்கு போடு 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 போடு. டக் கட்டு கட்டு. கொட்டலா கட்டு. விழுந்தா கை உடையிற மாதிரி. ஆத்தி டப்புன்னு இழுத்தது காலம் வந்துட்டேன். அம்மாட்டு சிறு கொஞ்சம் ஹோட்டலாக கட்டு. Right right.
நான் வந்து கட்டிட்டேன் காலை கட்டி தான் இந்த விளையாட்டு நடக்க போகுது. நான் திரும்ப திரும்ப ஜீக்குட்டு நோக்கி சொல்கிறேன், உட்கார்ந்து கூட நீ ஃபோன் கட் பண்ணவும் கூடாது. வசந்த் பேசினாலும் மூளைக்கு ஒழிச்சிருந்துடு. என்ன டக்கு நெஞ்சு வச்சுப்போம்.
புக்கான் புக்கான்.
இங்கே நீ தான் போய் வசந்த் அண்ணாவை வந்து வசந்த் மாமா போய் உடுப்ப போகிற, என்ன எழுத போகிறேன், சிரிக்கவே கூடாது. சிரிச்சா நாடகத்துக்கு மாதிரி இல்லை தெரிந்தானே. இங்கே இப்படி சொல்லுவான், என்னன்னு சொல்லுவான் வசந்த் மாமா நேற்று உங்களை அவசரமாக வரட்டாமட்டு. ஓகே சரி, அவளுக்கு சரி
அதை சரி போடுற கொஞ்சம் போர் வித்தியாசமாக.
சரி போக்கு அவன் விழுந்துட்டான் பேசும் எனக்கு. நீ சொல்லு, யாரும் வந்து நிற்கணும் விரட்டாம இல்லை, அப்படி இல்லாட்டி நான் நேண்டி வேண்டாம், யாரும் வந்து நிற்கணும் உங்களை விரட்டாம. சரி இல்லை.
சத்தம்.
வசமாமா வசமாமா, யாரும் வந்திருக்கணும் வெளியால, யாரும் வந்திருக்கணும் யாரோ.
ஆறடா நன்றி இல்லையே.
மேஞ்சி அங்கே நிற்கிது, யாரும் வந்து நிற்கணுமா?
அம்மா ஐயோ. ஆ ஆ அம்மா ஐயோ. ஆ கால். அம்மா என்னடா ஜீவா செய்தோ நிற்கிற?
வீடியோ எடிட் பண்ணுறேன் சொன்னா அண்ணா வீடியோ எடிட் பண்ணுறேன்.
ஆ என்ன? அட என்னடா செய்தோ நிற்கிறீங்க? இங்க காலில் வீக்கத்தை பறிஞ்ச, இங்க காலில் வீக்கத்தை தண்ணி கொஞ்சம் எடுத்தோண்டா இருமை, தண்ணி கொஞ்சம் எடுத்தோண்டு வாடி. ஐயோ கால் வீங்கிட்டு.
அண்ணாட வீடியோ எடிட் பண்ண ஒழுங்கா.
ஐயோ தெரியுமா, தண்ணி கொஞ்சம் கொண்டு வாச்சாப்புல. இவ என்னடா செய்து கொண்டிருக்கிறா ஜீவா?
வீடியோ பண்ணுறது நான்
வீடியோ எந்த வாயை பார்த்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிற அனு. என்னடா ஜீவா செய்து கொண்டிருக்கிற? என்ன வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறீங்களா? வெறுமையோட நிற்கிறேன்.
இல்லை அதுனா
அட என்ன வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறீங்களா?
பாத்தியா?
நெஞ்சுக்கு
ம் இங்கே இங்கே நல்லா இருக்கிறது.
யார் ராஜி கால் கட்டினதுன்ற?
என்னது எப்போ தான் நான் வந்தேன்?
நான் இப்போ தான் ஆட்டோல வந்தேன் ஆட்டோக்கு.
இங்கே காலில் வீக்கத்தை பாரு. என்ன விளையாடி கொண்டு நிற்கிறியா? யார் காலெல்லாம் கட்டுனது? இங்கே காலில் வீக்கத்தை வந்து பாரு. ஆ யாருன்னு காலெல்லாம் கட்டினது? இங்கே ஒன்றா தண்ணியை பாரு. தண்ணி கொஞ்சம் போட்டு ரஞ்சி ரஞ்சி கொண்டு வந்து போட்டு ரஞ்சி.
கால் பூச்சி விடாம
ஆத்தே மொழி மாதிரி வந்துட்டா கடவுளே சிஸ்.
எங்க தண்ணி பூசு.
இங்கே பொய்யனை தடையை பாருங்க. நீங்கள் விளையாட்டு நினைக்கிறீங்களா? இங்கே தடையை பாருங்க. காலை காலை தடையை பாருங்க.
ஆண்டோ ஜீசப்பா
பொய்யன்டா
அப்படியே அப்பா
வீங்கிட்டு ஆண்டு ரோம்பு சார். ஊச்சு
இங்கே இருக்கு.
இப்படி தடையை பாருங்க. காலே இருக்கா நான் அம்மா ஐயோ 100 100.
இல்லை வீங்கி தானே இருக்கு. அப்புறம் என்ன பார்க்குறது?
யாருன்னு கால் நீங்களே கால் கட்டினீங்களா? என்ன Prank எடுக்கிறீங்களா? போய் சொல்லாங்கோ.
சும்மா வீடியோ ஒன்றும் இல்லை இல்லை பார்க்க வந்த சும்மா எடுத்து நான் ஆனால் இவ்வளோ தூரம் பெருமை நினைக்கிறேன். ஏன் நீங்கள் அப்படி ஒழும்பினீங்க? வரவில்லையா உங்களுக்கு?
எருவ மாடு மாதிரி கேட்கிறேன். காலை கட்டி போட்டு நட கேட்டா ஏழு மேலாள். தண்ணியை ஊற்று, கொஞ்சம் தண்ணியை ஊத்தனப்பா, தண்ணியை ஊத்தன், தண்ணியை ஊத்தன்.
பாத்தி அஜி பாத்தியோ அஜி அஜி
இங்கே பொய்ய நினைஞ்சு நான் சும்மா சொல்கிறேன் நினைக்கிறீங்களா? இங்கே தடையை பாருங்க, போயிட்டா தடையை பாருங்க.
சரி இப்போ என்ன ஒரு கதை விழுந்த நீங்கள்?
ஏலான்னு தெரியும் இல்லை உங்களை சொல்லி போட்டில் வந்து படுத்த நான் எழுப்பேன் எழுப்பாங்க.
ஏன் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு ஒழும்பின? எனக்கு நான் சும்மா நோமலாக தான் பம்பளை நான் அப்போ உனக்கு அஜினாக்கள் ஜீவாக்களை
அம்மா மொழி மாதிரி இருக்கிற அப்பா. மற்ற வெறுமையோட நிற்கிறேன்னு தெரியும் இல்லை, வீடியோ எடுக்கிறீங்க வெறுமையோட நிற்கிறேன் அப்பா. ஃப்ராங்க்னு சொன்னால் இதெல்லாம் Prank இல்லைன்னு. இது ஆக்களுக்கு சேதப்படுத்தி Prank பண்ணுறது இல்லை, அது சும்மா ஃபன்பலுக்கு Prank பண்ணுறது. காலை அவுட் விடுங்க.
உண்மையாகவே நான் Prank வீடியோ எடுக்கிற கதை நான். ஆனால் கால் இப்படி வீங்கிட்டு வந்தேன். ஆண்டவர்
சரி விடுங்க, அது போட்டும். சரி விடுங்க.
ஆண்டவர் ஏசப்பா உண்மையாகவே வீங்கிட்டு கடவுளர் வீங்கிட்டு.
நான் நினைக்கல வசந்த் இப்படி வருமான்.
கவட்டும். நீங்கள் அறிவில்லா வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஏன் என்ன நான் இது வந்து சின்ன கட்டிலான இதில்
உங்களுக்கு தெரியும் இரவிரவா நித்திரை இல்லை. நான் கிடந்தேன் கொஞ்சம் படுப்போன்னு வந்தேன். வீடியோ கூட எடுக்க சிந்தனை இல்லாத படுத்துறான். இன்றைக்கு
இந்த எவ்வளோ நேரம் படுத்துருக்குறீங்க? இப்படி மேனேஜ் சொல்கிறது.
எவ்வளோ நேரம் படுத்தேன்னா அலுப்பண்ணோடைய தான் படுத்தேன். சும்மா படுக்கல.
அப்போ நான் சரி அண்டி போட்டு கொஞ்ச நேரம் எடுப்போம்னு இருந்தேன். நான்
இங்கே காலுங்க வீங்கி கொண்டே வருது. இங்கே பாருங்க, இங்கே வீங்கி கொண்டே வருது.
உட்காந்தாலும் எழுப்பிடு
இங்கே என்ன வீக்கம் வந்துட்டு பார்த்து
அது ஆண்டு சத்தியம்மா கடவுளர் எனக்கு தெரியும் அவ்வளோ தூரத்துக்கு வருமாண்டு.
என்னடாப்பா இது?
எலும்பில் இங்கே அடிபட்டு போல. என்னதில் அடிபட்டு தெரியல. நல்ல காலம் மண் வாயல்கையில் உடைஞ்சிருந்தான்னு கதவுல அடிபட்டு ஒன்றும் யோசிக்காம செய்யுங்க.
நான் என்ன தெரியுமா அப்படி வருமான்.
ஃப்ராங்க்ன்றது இப்படி Prank பண்ணுற இல்லைன்னா அது இது ஃபன்னாக செய்கிறது, ஒருத்தருக்கும் சேதம் பெறாமல். இது ஒரு ஆளை வருத்தி துன்புறுத்தி Prank பண்ணுறது இல்லை தானே.
எந்த கதை நினைக்கலாம்?
நீங்கள் கொஞ்சம் Prank பண்ணீங்கன்னா நான் நினைக்கல, ஒரு துளியும் நினைக்கல. இன்றைக்கு இதாயிட்டு நீங்கள் சேதப்படுத்தி Prank பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல.
அம்மா எனக்கு தெரியும் அப்படி சேதப்படுத்தி யாரும் எடுக்கிறது.
நீங்கள் அன்றைக்கு நான் அந்த அப்போ கால் கட்டினா சேதப்படணும் தெரியாது உங்களுக்கு.
சரி ஏன் நான் படிவேல படத்தில் கால் கட்டினது அழுது கொண்டாலும் ஓடினது.
எடுத்து கொண்டாந்து போகிற கொரோண்டு உங்களுக்கு யார் இதெல்லாம் சொல்லி தரது?
நீங்கள் என்ன செய்றீங்க?
கால் கட்டி Prank பண்ணுறதெல்லாம்.
நான் கேட்டேனானுங்கோ தண்ணியால் ஊற்றுறோன்னு இருந்தேன். நான் பிறகு வேண்டாம் தண்ணியால் ஊற்றுறேன் என்னம்மா வேணாம்னு சொல்லிச்சு.
ஆ
அப்போ சும்மா இப்படி காலை கட்டி பம்பலா பாப்போம்னு விட்டேன்.
பம்பல் பார்த்தீங்களா வினையா போட்டு ஏற்கனவே தடிமன் காய்ச்சல் நித்திரை இல்லை ஒரு பக்கம்.
ஆனால் உண்மையாகவே
நீ இதோட இனி கொஞ்ச நாள் இழுபடுங்கோ. என்ன மாதிரி வீங்கிட்டு பார்த்தீங்களா? டக்குண்டு எலும்பில் அடிபட்டா எவ்வளோ இப்படி வீங்கிட்டு.
ஜாத்தி
நாளைக்கு நீ வேறு Prank எடுக்க வேணா, கையில் எங்கேயும் முறியட்டும். என்ன
நல்ல வீடியோ.
சந்தோஷம் தானே இப்போ உங்களுக்கு?
லூஸ் கேட்க நான் என்னண்டா சும்மா நார்மலாக தான் Prank வீடியோ எடுத்துக்கே இருந்தேன். நான் இவ்வளோ தூரம்
உங்களோட மொழியில ஒரு அடிச்சா அப்படி இருக்கும். உங்களோட மொழியில அடிச்சா ஆ ஒருக்கா பெம்பல் ஒருக்கா பம்பல் ஒருக்கா பம்பல் ஒருக்கா பம்பல் ஒருக்கா பா உங்களுக்கு அடிக்கல, உங்களுக்கு அடிக்கல.
அது பம்பலா இல்லை அதான் பொக்காக்கள் அடிக்கணும் நீங்கள்.
ஜோட பக்கார், ஜோட பக்கார், டேய் பக்கார், நீ என்ன வந்து எழுப்பி? யாரா என்ன தேடி வந்தது? ஆ
அழுதாலும்.
ஆளை பாரு பொக்கார் போய் அக்கா இருக்கே போய் இரு. அதுக்கு அதை விட்டு இங்கே வந்து என்ன எழுப்பி கொண்டிருக்கிற? நாண்டி உங்களை வரட்டாங்க ஒரு சொன்ன வடிவு.
என்னண்டு
நான் என்ன சொன்னேன்? யாரோ ஒரு அக்கா வந்திருக்காவா உங்களை விரட்டுமா அப்படின்னு. நாண்டி எங்கேன்னு கேட்டுறேன்.
உங்களுக்கு அறிவு இல்லையா? நான் நிற்கிறதுக்குள்ள நீங்கள்
நாண்டி எங்கேண்டு ஏதோ சொன்னவன் சைடில் தான் நேரம் வழியில் வந்து நின்று காத்து கொண்டு நிற்கிறோன்னு போட்டான். டக்குன்னு வந்தேன் நான். சரி பரவாயில்ல, இதற்கெல்லாம் சேர்த்து பதில் நான் உங்களுக்கு செய்வேன். ஆனால் நீங்கள் வெறுமையிலோட எனக்கு வச்சு செய்துட்டீங்கல்ல இன்றைக்கு.
பரவாயில்ல. நான்
சந்தோஷம். மாசம் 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 மாசம்.
ஆனால் நான் உண்மையாகவே பயந்து கொண்டதுனாக ஒருத்தன் கத்த போது இது போது அவ்வளோ தூரத்துக்கு வரையில இருந்தார்.
ஆனால் மொழி எங்கிட்டு
நாங்கள் வீடியோ செய்கிறாங்களோ கண்ட பாட்டுக்கு பேசக்கூடாது.
என்ன நீ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறீ?
நான் நினைச்சிட்டு காலத்து இருப்பேன், உண்மையாக காலத்து இருப்பேன். நல்ல ஆளா. சாரி வசந்த் தானே.
ஜீவா என்ன சொல்லிட்டு நீ வீடியோ எடுக்கிறியோன்னு கேட்க?
அது வீடியோ எடிட் பண்ணு.
ஆ
பிள்ளைகள் நாங்கள் கூப்பிட்டது தான் வந்தேன். என்ன குட்டி
ம்.
இது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க ஃப்ராங்கள். ஏன்னா நான் கால் கை முறிஞ்சிட்டு வந்தேன்டா உங்களை பார்க்குறதுக்கு ஒரு தூரம் இல்லை, தெரிஞ்சா சரி.
லூசியா வசந்த் அப்படி ஐயே அப்படி என்ன இல்லை வசந்த், அவ்வளோ தூரத்துக்கு ஒரு Prank பண்ணுமே எங்களுக்கு. நான் சும்மா பம்பலா ஏதாச்சும் ஒரு பம்பலா இருக்கும் கன நாள் பிறகு Prank செய்தண்டு போட்டு தான் எடுக்கிறோம்.
இந்த காலுக்கு மிச்சம் அந்த எலும்படி.
அது என்ன சொல்லுவோம், நீங்கள் சரியா அப்போ மெலிஞ்சிட்டீங்க வசந்த். அதான் எலும்பு பற்றிட்டு சாரி, எனக்கு உண்மையாகவே எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு மயக்கிறாக்கு Prank பண்ணிட்டு.
ஆனால் மக்களை பார்த்து கொள்ளுங்க. வா எனக்கு செய்த Prank கடும் Prank. உண்மையாக ஒரு தடவை துன்புறுத்தி கடும் துன்புறுத்தி Prank செய்யக்கூடாது.
ஏன் மேம் போட்டுக்கிட்டு மேர் வசந்த் வசந்த்
இதே மாதிரிக்கு நான் அனுபவம் வந்து Prank பண்ணுவேன். அப்போக்கு நீங்கள் யாரும் என்ன பேசக்கூடாது, பழிக்கு பழி நினைக்காதீங்கோ. ஒரு வேதனையை அவைக்கு வந்தால் தான் என்னென்னு சொல்லிடணும், தடிமனும் காய்ச்சலும் அவைக்கு வந்தால் தான் அந்த வலி வேதனை தெரியும். என்ன அதே மாதிரிக்கு வேதனை வந்து அவாக்கும் வந்தால் தான் தெரியும்.
நான் சாரி கேட்டு நீங்கள் கணக்கு கேட்குறீங்க.
அப்படி சரி, வந்த வேலை முடிஞ்சுதானே, ஏதோ செய்யலங்கோ. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க.
பரவாயில்ல, நீங்கள் அதில் இதைச்சே அளவுக்கு இல்லை. சரி வசந்தமே, அவ்வளோ தூரத்துக்கு பெருமன்னைக்கெல்லாம் சும்மா பம்பலாத்தான் எடுத்த வீடியோ இவ்வளோ தூரத்துக்கு கால் வீங்குற அளவுக்கு வருமாண்டு உண்மையாக நினைக்கிற தெரியுமா? இவ்வளோ தூரம் வீங்கிட்டு. சாரி வசந்த். சரி, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்கா கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னா கண்டிப்பாக யாரும் என்ன பேசாதீங்கண்ணா. இது வந்து ஒரு பம்பலா
நெஞ்சுல நோறு நோறு தெரியுமா? நான் திடீரென்று தெரியல, விழுந்தது போல நெஞ்சு பதறிட்டு.
நீங்கள் கொண்டு இல்லை போட்டு கொடுத்து அடி வயதுல போறீங்க, அதுக்குள்ள வீடியோ முடிக்கணும்.
இல்லை நீங்கள் சரி, உங்கள் மேலே சத்தியமாக நெஞ்சுக்கு நோ தெரியல.
சும்மா பம்பலா பண்ணியாதான் பம்பலாத்தான் பண்ணியா ஒரு வீடியோ எடுப்பாமன்றா இவ்வளோ தூரத்துக்கு வருமாண்டு உண்மையாக நிற்கல.
எனது மானத்தை நீங்கள் பண்ணி எடுக்க போறீங்க.
சும்மா பம்பலா எடுப்போம்னா நாங்களாம் ஓமன்ற அவ்வளோ பிளான் பண்ணாங்களே இந்த குட்டி அஜின் எல்லாம் பிளான் பண்ணினாரு எல்லாம் செஞ்சுட்டு சரி ஓகே நான் பம்பலா தான்
ம்.
ஆனால் ஜீவா, நீ இந்த செய்த வேலை வந்து பிள்ளையா, நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கோம் ஜீவா, வீடியோ எடுக்கிறது ஒரு தட்ட அனுமதி இல்லாமல்.
நான் அனுமதி கொடுத்தேன்
நீ அனுமதி கொடுத்தா என்ன அவர் என்ன எடுக்கிறது வந்து வீடியோ அடித்து காலை கையை முறிச்சா அனுப்பி விட்ருவேன் சொல்லி கிடக்கு. ஆ விட்டு கொண்டு இருந்தேன். நீ என்னடா பார்க்குற? ஆ நல்ல பொக்கானுகளும் கக்கானுகளும்.
உட்காரல.
இனி இப்படி ஒரு வேலை செய்தீங்கன்னா தான் என்ன செய்வேன்னு தெரியும் எனக்கு.
சரி வசந்தம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு கோவிக்கல உண்மையாவே பரவாயில்ல. இதெல்லாம்
கோவிச்சு என்ன செய்யறது? கோவத்தில் எடுக்கிற எந்த முடிவும்
சொல்றது வரது எனக்கு. ஏன்னா உங்களுக்கு விழுந்த நோவிலே எனக்கு மனசுக்கு ஒரு மயக்கிறக்கு உண்மையாவே சத்தியமான கவலையாக்கிறதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வீங்கு மட்டும் கால் எனக்கு தெரியல.
சரியா? அப்போ அலையில
அதுக்கு அழுக வரா சும்மா எதனா சரி
கவலையண்டா அழுக வரத்தானே. சும்மா வீடியோக்காக கதைக்க கவலையண்டு
பரவாயில்ல. இந்த வீடியோ பற்றி கருத்து மறக்காம
சும்மா சொல்ல கவலை கவலையண்டு முழுத்தி போட்டு கவலை கவலை என்றீர்கள்.
பார்த்தீங்களா சார்?
அந்த புண்ணுல வச்சு அமர்த்தினா தான் தெரியும்.
எங்கட உங்க கூட யாரும் கை வைப்பாங்க?
இல்லை இல்லை, உன நோ நோ.
நோ இல்லையா கட்டில் அஜின் பயத்தில் வீடியோ ஒளிஞ்சிட்டு. ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து உண்மையாகவே திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் வந்து பேசாதீங்க. பம்பலாக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். சரி, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு திருச்சி இருக்க சொல்லுங்க, பேசாதீங்க.
கட்டாயம் இந்த பிராங்குக்காக அணுவை நீங்கள் யாருமே பேசணும்.
ஓகே, இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.